அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். திருக்குர்ஆனில் பெயர் கூறப்பட்ட ஒரே நபித்தோழர் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். இஸ்லாத்தை ஏற்ற முதல் நபர்களில் ஒருவராக இருக்காங்க. இவங்க சிறுவயதாக இருக்கும்போது தன் தாய் மற்றும் தந்தையுடன் ஒரு இடத்திற்கு அழைத்து செல்லப்படுறாங்க. அங்கு சிலர் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடத்தி சென்று விடுகிறார்கள். அழைத்து சென்று ஒரு சந்தையில் 400 திர்ஹம்களுக்கு அடிமையாக விற்கப்பட்டார்கள். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விலை கொடுத்து வாங்கி சென்றது கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் உறவினரான ஹக்கீம் என்பவர். ஜைத் அவர்களை ஹக்கீம் மக்காவிற்கு அழைத்து வந்து கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டார்கள். அப்போது ஜைத் அவர்கள் 10 வயதுக்கும் குறைவான சிறுவனாக இருந்தாங்க. கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜைத் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டார்கள். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரின் வீட்டில் வளர்ந்து வந்தாங்க. ஒரு நாள் ஜைத் அவர்களின் உறவினர்களில் சிலர் ஹஜ் செய்யறதுக்காக மக்காவுக்கு வராங்க. அப்போது ஜைத் அவர்களை பார்த்து அடையாளம் கண்டு கொண்டார்கள். அதை ஜைத் அவர்களின் தந்தையிடம் கூறிவிட்டார்கள், இந்த மாதிரி காணாம போன உங்க மகனை பார்த்தோம் என்று. ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயும் தந்தையும் உடனே ஜைத் அவர்களை சந்திப்பதற்காக மக்காவிற்கு வராங்க. வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, நாங்க உங்ககிட்ட பணம் கொடுக்கிறோம், எங்க மகனை விடுதலை செய்து எங்க கூடவே அனுப்பி வச்சிருங்க என்று கேக்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு பணம் எல்லாம் வேணாம், உங்க மகனை நீங்க தாராளமா அழைத்து செல்லலாம் என்று சொல்றாங்க. ஜைத் அவர்களை அழைக்கிறாங்க. அழைத்து, இவர்களை உங்களுக்கு அடையாளம் தெரியுதா என்று நபிகளார் கேக்குறாங்க. ஆம், தெரிகிறது, இவங்க என் தாய், இவங்க என் தந்தை என்று ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. தன்னை விடுவித்த பின்பும் கூட ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க தாய் தந்தையுடன் செல்ல விரும்பவில்லை, நபிகளாருடன் இருக்க விரும்பினார்கள். இந்த உலகில் நான் எதற்காகவும் உங்களை விட்டு செல்ல மாட்டேன் என்று நபிகளாரை பார்த்து ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இதை கேட்ட நபிகளார் உடனே ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்துக் கொண்டு மக்கள் முன்பு நின்று, நான் ஜைதை விடுவித்து விட்டேன், இனிமேல் ஜைத் என்னுடைய மகன், நான் இவரை தத்தெடுத்துக் கொண்டேன், இனி இவர் என் வாரிசாக இருப்பார் என்று கூறினார்கள். இனி இவர் ஜைத் பின் முஹம்மது என்று அறியப்படுவார் என்று கூறினார்கள். அதன் பின்பு ஒரு குர்ஆன் வசனம் இறங்கப்பட்டது. வளர்ப்பு புதல்வர்களை அவர்களின் சொந்த தந்தையுடன் சேர்த்தே அழையுங்கள், இதுவே அல்லாஹ்வின் நீதியாகும் என்ற குர்ஆன் வசனம் இறங்கப்பட்ட பின்பு ஜைத் பின் முஹம்மது என்று அழைக்கப்படாமல் பழையபடி ஜைத் பின் ஹாரிசா என்று அழைக்கப்பட்டார்கள்.
ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரின் வீட்டில் சொந்த மகனை போலவே வளர்க்கப்பட்டார்கள். ஜைனப் பின்த் ஜஹஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார்கள். அவங்க இரண்டு பேருக்கும் ஒத்து போகாம பிரிந்து விட்டார்கள். உம்மு ஐமன் என்பவரை திருமணம் செய்தார்கள். அவங்க மூலமாக உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்தார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரின் வீட்டில் பிறந்து அங்கேயே வளர்ந்து வந்தார்கள். நபிகளார் தன் சொந்த பேரனை போலவே உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கவனித்துக் கொண்டார்கள். மேலும் தாயிஃப் நகரத்திற்கு செல்லும் போது நபிகளார் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் அழைத்து கொண்டு சென்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்நாளில் மிக மோசமான நாட்கள் தாயிஃபின் நாட்கள் என்பது நமக்கு தெரியும். அந்த மக்கள் நபிகளாரை கற்களால் தாக்கும் போது ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரை பாதுகாத்தார்கள். ஒரு கேடயம் போல பாதுகாத்து நின்றார்கள். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளார் காலத்தில் நடந்த போர்களில் கலந்து கொண்டார்கள். முக்தா என்ற போர் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நடைபெற்றது. இந்த போரில் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக நியமிக்கப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நியமித்தார்கள். எதிரிகள் இவரை கொன்றுவிட்டால் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக இருப்பார்கள், பின்பு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா இருப்பார்கள் என்று கூறினார்கள். முதலில் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியை ஏந்தினார்கள், அவர் கொல்லப்பட்டார்கள். இரண்டாவதாக ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏந்தினார்கள், அவரும் கொல்லப்பட்டார்கள். மூன்றாவதாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏந்தினார்கள், அவரும் கொல்லப்பட்டார்கள். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த முக்தா போரில் மரணமடைந்தார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தத்தெடுத்தது யார்? இரண்டாவது கேள்வி, ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் தன் தாய் தந்தையுடன் செல்ல விரும்பவில்லை? மூன்றாவது கேள்வி, ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் கொல்லப்பட்டார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் அடுத்த சஹாபாக்களுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.